Hi guys, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒன் மினிட் எக்ஸ்பிரஸ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போறோம். சோ இன்னைக்கான டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாக். இது வந்து பாத்தீங்கன்னா rrb group d ல டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ரொம்ப ஈஸி, பார்த்த உடனே ஆன்சர் பண்ணலாம், பேனா பேப்பர் இல்லாம. சோ இங்க என்ன கேட்டிருக்காங்க, கடிகாரத்தின் மணிமுள் மற்றும் நிமிடமுள் ஏழு இருபது மணிக்கு எத்தனை டிகிரி கோணத்தை உருவாக்குகின்றன? இதை எப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னா செவன் டுவெண்ட்டி அப்படின்னு இருக்கிறத இந்த டுவெண்ட்டினா என்ன வரும், அந்த பெரிய முள்ளு நாலாண்டு இருக்கும். சோ ஏழு நாலு மைனஸ் பண்ணா த்ரீ, ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து தேர்ட்டி டிகிரி. அப்ப த்ரீ ஹவருக்கு என்ன வரும், three into thirty ninety degree அப்படின்னு வரும். ஸோ நான் அந்த மணிமுள் எவ்வளவு நகர்ந்துச்சு அப்படின்னா அந்த நிமிட முள் டிவைடட் பை டூன்னு வரணும். ஸோ அப்ப டிவைடட் பண்ணா டென் டிகிரின்னு வரும். இப்போ சின்ன முள்ளு பெரிய முள்ளுக்கு முன்னாடி இருந்தா பிளஸ் பண்ணணும், சின்ன முள்ளு பெரிய முள்ளுக்கு அடுத்து வந்துச்சுன்னா மைனஸ் பண்ணணும். இப்போ ஏழுக்கு முன்னாடி அந்த பெரிய முள்ளு வந்திருக்குமா, அப்ப என்ன பண்ணணும், பிளஸ் பண்ணணும். அப்ப பிளஸ் டென்னுனா ஹண்ட்ரட் டிகிரி. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரப்போகுது, ஆப்ஷன் டெல்லி ஹண்ட்ரட் டிகிரி. ஓகேவா, thank you.